கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன தகராறு. தகராறு பெருசாகி ரெண்டு பேரும் ஒருவரோடு ஒருவர் பேசுறத நிப்பாட்டிட்டாங்க. ஒரே வீட்டுக்குள்ள நாலு சுவருக்குள்ள வாழ்றது ரெண்டே ரெண்டு பேர். அவங்களும் ஒருத்தருக்கொருத்தர் பேசாட்டி எப்படி இருக்கும்? ரெண்டு பேருக்குமே கஷ்டமாத்தான் இருந்துச்சு. ஆனா யாரு முதல்ல பேசுறதுங்கிற ஈகோ ரெண்டு பேரையும் பேசாம தடுத்துருச்சுது. ஒரு நாள் கணவன் தொழில் விஷயமா அதிகாலை 5 மணிக்கு புறப்பட வேண்டியிருந்துச்சு. மனைவி கிட்ட நேரடியா சொல்ல சுய மரியாதை இடம் தரல. ஒரு ஐடியா பண்ணனான். ஒரு தாள்ல அதிகாலை 5 மணிக்கு எழுப்பி விடுன்னு எழுதி மனைவியோட தலையணைக்கு மேல வச்சான். மனைவி காலையில எழுப்பி விடுவாங்கிற நம்பிக்கையில தூங்க போனான். நல்லா தூங்கிட்டான். காலையில எழும்பி நேரத்தை பார்த்தா மணி 7. பயங்கர கோபத்தோட மனைவிய பார்த்தான். ஏன் என்னை எழுப்பலன்னு உச்சஸ்தாயில கத்துனான். மனைவி அமைதியா அவனுடைய தலையணைய காட்டுனான். அதன் மேல ஒரு தாள்ல மணி 5 ஆகிவிட்டது, எழுந்திருங்கள்னு மனைவி எழுதி வச்சிருந்தா. இந்த கணவன் சுயமரியாதைய காப்பாற்றணுங்கிறதுக்காக மனைவி கிட்ட பேசாம பேப்பர்ல எழுதி வச்சான். ஆனா காலையில லேட்டா எழும்புனதும் கோபத்துல சுயமரியாதைய மறந்து ஏன் என்னைய எழுப்பலன்னு கோபத்தோட கேட்டான். முதல் நாள் இரவு கொஞ்சம் தன்னுடைய சுயமரியாதைய ஒதுக்கி வச்சுட்டு மனைவி கிட்ட எழுப்பிவிட சொல்லியிருந்தா பயணம் தடைப்பட்டிருக்காது. இதே தவறத்தான் நம்மில் பலரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாம முதல்ல சுயமரியாதையை யார்கிட்ட எங்க காட்டணுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிடணும். மனைவி என்பவள் யார்? முதல் மனிதன் ஆதாம் ஏவாள பார்த்த உடனே என்ன சொன்னான்? அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிறாள் என்றான். எலும்பில் எலும்பும் மாம்சத்தில் மாம்சமுமாயிருக்கிற மனைவி கிட்ட ஈகோ எதுக்கு? இது ஆண்களுக்கு மட்டும் இல்ல, பெண்களுக்கும் பொருந்தும். இதனால பாதிக்கப்படுறது ரெண்டு பேரும் தான். கணவன் மனைவி கிட்ட மட்டும் அல்ல, மற்றவர்கள்கிட்டையும் சுய மரியாதைங்கிற போர்வையில பெருமையா மனமேட்டிமையா இருக்க வேண்டாம். மனமேட்டிமையுள்ளவனவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன்னும், அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமைன்னும் வேதத்துல வாசிக்கிறோம்.